வணக்கம் மக்களே, welcome to YouTube vivasayi channel. நான் வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன், பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன், இல்லை வந்து மூக்குத்தி ரோஸ் வச்சுருக்கேன். ப்ரோ எனக்கு வந்து துளுப்பே எடுக்க மாட்டுது. நல்ல துளுப்பு எடுக்கிற மாதிரி பூக்கிற பூ எல்லாம் நல்லா அரும்பு நல்லா கலராக சைனிங்காக வர மாதிரி நல்லா பூக்கிறதுக்கு ஒரு நல்ல டானிக்கு ப்ளஸ் வந்து இலைவெளி தெளிப்பான உரங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு எடுத்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பூக்கிறதுக்கு நல்ல துளுப்பு வர மாதிரி, நல்ல சைடு பிரான்ச் லாக்கில் வர மாதிரி, லாக் உடையுதுன்னு சொல்லுவாங்க பர்டிகுலராக ஒசூர் ஏரியாவில், அந்த மாதிரி நல்லா லாக் உடையிற மாதிரி நல்லா பூ துளுப்பு வர மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகளை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்க, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
பூ சாகுபடி அப்படிங்கிற தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களும் இருக்கக்கூடியது தான். பர்டிகுலராக இந்த மூக்குத்தி ரோஸு, பட்டன் ரோஸு ப்ளஸ் வந்து பன்னீர் ரோஸ் இதங்கள்லாம் எல்லா மாவட்டங்களையும் அங்கங்கே அங்கே ஒரு 10 ஏக்கரா 20 ஏக்கரா இருக்குது. குறிப்பாக வந்து பொட்டன்ஷியல் ஃப்ளார் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய ஒரு 5 மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்று பார்த்தோம்னா திருவண்ணாமலை திண்டிவனம் ட்ராக்லாம் இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, ஒசூர், தளி, தேன்கனிக்கோட்டை அங்கேயா இருக்கும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல், தேனி, திருப்பூர், கரூர் இங்கே வந்து ஒரு ட்ராக்லாம் இருக்கும். சேம் சில பார்த்தோம்னா நம்ம தாளவாடி ட்ராக்கில் அதுக்கு அடிவாரத்தை ஒட்டின சத்தியமங்கலம் அந்த ஈரோடு வனப்பகுதியை ஒட்டின பகுதிகளில் அதிகமாக பூ மார்க்கெட் இருக்குது. இங்கெல்லாம் தான் பார்த்தோன்னா அதிகப்படியான இந்த பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, மூக்குத்தி ரோஸ் எல்லாம் வந்து கலந்து கட்டி பண்ணுறாங்க. இதில் துளுப்பு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது துளுப்பு வர்றது அப்படிங்கிறது க்ரோத் நல்லா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து நல்லா நுனி குருத்துக்கள் வந்து ஷூட்ஸ் வந்து ரெட் ஷூட்ஸ் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம். இது எதனால் இந்த பற்றாக்குறை வருது அப்படின்னா, எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா பாஸ்பரஸ் பற்றாக்குறை, மணிச்சத்து பற்றாக்குறையினால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் மாறுற அந்த ஒரு சத்துக்கள் வந்து ஒரு படிநிலையிலேருந்து இன்னொரு படிநிலைக்கு மாறும் பொழுது ஒரு விஷயத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு, அதாவது அந்த ஏடிபி சிந்தசைஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைச்சத்துலேருந்து மணிச்சத்துக்கு மாறும் பொழுது அது இலைகளை வச்சிருந்து இலைகள்லேருந்து பூவாவோ பிஞ்சாவோ மொக்காவோ வரத்துக்கு அப்படிங்கிறது தான் சில சத்துக்களை சாப்பிட்டு கிரகிச்சு தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அப்போது அந்த மெட்டமார்ஃபஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு படிநிலையிலேருந்து இன்னொரு படிநிலைக்கு மாறுறதுக்கு அப்போ பார்த்தோம்னா அதிகப்படியான சத்துக்கள் வேணும். அந்த முக்கியமான வேலையை எது பார்க்குது அப்படின்னா வந்து பாஸ்பரஸ் பார்க்குது. மணிச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த பிரச்சனைகளை வந்து தடுத்த முடியும். பொதுவாக நம்ம மண்ணில் போடக்கூடிய டிஏபியாக இருக்கட்டும், இல்லை எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருக்கட்டும், இல்லை மற்ற வடிவங்களை கொடுக்கக்கூடிய பாஸ்பரஸ் எதுவுமே வந்து நகரும் தன்மை இல்லாததாக இருக்குது. கரைஞ்ச தாவரங்களுக்கு வேறு வழியை எடுத்துக்கிட்டு உள்ளே போய் தாவரங்களை உடனே கிரகிச்சு தாவரங்கள் ரியாக்ட் பண்ணி உடனே அந்த சத்துக்களோட பற்றாக்குறையை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கான உரங்களாக நம்ம உரங்களோட வடிவங்களாக நம்ம கொடுக்குறது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இலைவழி ஊட்டமாக நம்ம கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான இந்த பிரச்சனை வந்து சரி பண்ண முடியும். நம்பர் 1 என்ன மாதிரி உரங்கள் போடலாம் அப்படின்னா, நம்பர் 1 நீங்கள் ஃபோலியா ஸ்ப்ரே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 12-61 கொடுக்கலாம். நம்ம எம்ஏபின்னு அழைக்கப்படக்கூடிய 12-61-0 லிட்டருக்கு 5 கிராம் நீங்கள் தனியாக கொடுக்கலாம். இல்லைனா இதுக்குன்னே வந்து ஃபோலியா ஸ்ப்ரேக்குனே வந்து இலைவழி ஊட்டங்கள்லாம் வந்து பூத்தல் திறன் அதிகப்படுத்துக்காகவே வந்து இந்த K+ நிறுவனத்தோட 940-10 அப்படி ஒரு உரம் இருக்குது. அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன்.
9 0 9 40 10 அப்படிங்கிறது 9% நைட்ரஜனு, 40% வந்து பாஸ்பரஸ், 10% பொட்டாஸ் இருக்கக்கூடியது. அதிகபட்ச காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு ஏக்கராக்கு 300 ரூபா அப்படின்னு வரும். ஒரு கிலோட காஸ்ட் 320 ரூபா வரைக்கும் வரும். லிட்டருக்கு 5 கிராம் போட்டு நம்ம மேலே ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுக்குறோம். 12 61 கூட இதையும் சேர்த்துக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் தனியாகவும் 12 61 தனியாகவும் கொடுக்கலாம். இது ஒரு வகையான இலைவழி தெளிப்பான்கள் உரம். இதை தாண்டி வேற என்ன ஃபோலியா ஸ்ப்ரே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சேம் செக்மெண்ட்டில் ரீஸ்டோர் 1, இதை பற்றி நம்ம நிறைய இடங்களில் சொல்லியிருக்கோம். 10 40 20 அழைக்கப்படக்கூடிய 10% நைட்ரஜன், 40% பாஸ்பரஸ், 20% பொட்டாஸ் இருக்கக்கூடிய திரவ வழி என்பிகே கலப்புரம், அதாவது தலைமணி சாம்பல் சத்துக்கள் கலந்த திரவ வழியான கலப்புரம் நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு மூணுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பரான ஒரு நியூட்ரன். பூத்தலுக்கு அதிகமானதை வந்து உற்பத்தி பண்ணுறது இது வந்து என்ஷூர் பண்ணும். அதிகமான அரும்புகள் எடுக்கிறது, நல்ல பூ வர்றது, நல்லா சைட் லாக்கில்ஸ் வர்றது அப்படிங்கிறது இது உறுதி பண்ணும். இது ஸ்ட்ராங்காக நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். எல்லா வகையான பூக்கிற காய்க்கிற பயிர்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். பர்டிகுலராக இந்த ரோஸ் பயிர்களில் இது ரொம்பவே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த மூணில் ஏதோ ஒன்றை நீங்கள் இல்லை ஒன்று ஒன்று அடுத்தது முதல் தடவை 12 61, ரெண்டாவது தடவை நீங்கள் 9 40 10, மூணாவது தடவை ரீஸ்டோர் 1. இது கூட ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது ஒரு 2 பொருள், அது ஸ்டாண்டர்டாக சேர்த்துக்கோங்க. இந்த மூணில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க, இன்னும் 2 பொருளை ஸ்டாண்டர்டாக சேர்த்துக்கோங்க. ஒன்று பார்த்தோம்னா ஒரு பயிர் வந்து ஒரு தாவரத்துலேருந்து அடுத்த ஸ்டேஜ் மாறும்பொழுது ஸ்டாக்னேஷனாக நிற்குது அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் நிற்குது. பொதுவாகவே ஆகச்சிறந்த ஸ்ட்ரெஸ் நிவாரணம் அப்படிங்கிறது நம்ம பயோகோல்டில் சொல்லுவோம். சீவீடு காம்பி அப்படி காம்பினேஷன் இருக்குது. சீவீடு டானிக்ஸ் அப்படிங்கிறது நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக வந்து ஒர்க் பண்ணும். ஸோ நம்மளோட பயோகோல்டு அப்படிங்கிற லிட்டருக்கு 5 மில்லி எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்க்க வேண்டியதுன்னா மெக்னீசியத்தை சேர்க்கணும். வெப்சைட் டாப் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கேப்லஸ் நிறுவனத்தோட magnesium heptahydrate foliar grade magnesium from Germany. வழக்கமாக நிறைய மெக்னீசியம் சல்பேட் அப்படிங்கிறது லோக்கலில் தான் பண்ணுவாங்க. இது ஜெர்மனிலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கக்கூடிய ஃபோலியா கிரேடில் இருக்கக்கூடிய first Germany base product magnesium சொல்லலாம். லிட்டருக்கு 5 கிராம் பயோகோல்டு லிட்டருக்கு 5 மில்லி. இது கூட நீங்கள் 13 40 13 இது நீங்கள் 12 16 போட்டாலும் சரி, இல்லை வந்து 9 40 10 போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ரீஸ்டோர் 1 போட்டாலும் சரி, இந்த ரெண்டு காம்பினேஷன் கூட இந்த மூணில் ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்லா வந்து க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து மாறுறதை நம்மளால் உணர முடியும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா பர்டிகுலராக வந்து இந்த நீங்கள் தொடர்ந்து இந்த 3 காம்பினேஷனை தொடர்ந்து ஒரு வார இடைவெளியில் மாற்றி மாற்றி கொடுத்துரும் பொழுது ஈவனாக பூ பிஞ்சு வர்றதையும் அந்த மொக்கு உருவாகிறதையும் மொக்குகள் வந்து ஒரே சைஸாக வர்றதையும் நல்ல கலரோட வர்றதையும் வந்து இது உறுதி பண்ணும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து மூக்குத்தி ரோஸ் இல்லை பட்டன் ரோஸ் பன்னீர் ரோஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த முறையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறைகளை ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணீங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை ட்ரை பண்ணி ரிசல்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை மற்ற விவசாயிகளுக்கு இன்னும் ஹைலைட் பண்ணி காட்டும். இது மாதிரி வேறு ஏதாவது விவசாயத்தில் சந்தேகம் இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி விஷயம் வேணும்னு நினச்சிங்க, வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை ஒரு வீடியோவை எடுத்து போட காத்திருக்கோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.